ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு முறை இந்த இல்லத்திலே பிரவேசித்து நாம் இப்படி கூடி வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுகிற அநேக சத்தியங்களை நம்ம கேட்குறோம். அதை தேவன் தருகிறார். அதற்காக தேவன் துதி செலுத்துகிறோம். இந்த வீட்டை இந்த குடும்பத்தார் அதுக்கு கொடுத்தாங்க. அந்த ஆசீர்வாதங்கள் நன்மைகள் அவருடைய குடும்பத்திலே தங்குவதாக. நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்குறீங்க, பல ஆழமான சத்தியங்களை கேட்குறீங்க. பெரும்பாலும் மற்ற இடத்துல கேட்காத விஷயங்களை தான் கேட்குறீங்க. காசு கொடுத்தாலும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் இப்போ உள்ள சூழ்நிலை. ஓகே, அதை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் பாக்கியவான்கள். வசனத்தில் போனோம். அது எபிரேயர் எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எபிரேயர் 13:14 இப்படி சொல்லுகிறது: நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதே நாடி தேடுகிறோம். நிலையான, நித்தியமான, நிரந்தரமான எதுவும் இங்கே இல்லை, வரப்போகிறதையே நாம் நாடி தேடுகிறோம் என்று அந்த பகுதி சொல்லுது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்கு நிலையானது எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை என்ற அறிவு, உணர்வு இருக்க வேண்டும். ஆனால் உலகத்தில் கூட மற்றவங்களுக்கு கூட அந்த அறிவு இருக்கு. என்னம்மா? எபிரேயர் 13:14, எபிரேயர் 13:14. உலகத்தில் உள்ள மற்ற மனிதர்களுக்கு கூட அந்த அறிவு இருக்கு. உலக கவிஞர்கள் ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலைமை சொந்தோடான்னு பாட்டு எழுதியிருக்காங்க. இது ஏதோ நிலையற்றது என்கிற அறிவு அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இப்போ கிறிஸ்தவ மார்க்கருக்கு யாருக்கு இந்த அறிவு இருக்கிறதா என்கிற ஒரு மிக முக்கியமான பிரச்சனையான சூழ்நிலையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால தான் ஆவியானவர் இந்த வசனத்தை நமக்கு தர்றாரு. அது சங்கீதம் 49வது அதிகாரத்தில் ஒரு பகுதியை வாசிக்கிறேன். அது பழைய ஏற்பாட்டு வசனம் தான். சங்கீதம் 49 8ல இருந்து 6ல இருந்து படிக்கிறேன். தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தில் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை மீட்கும் பொருளாகவும் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கக்கூடாது. அவருடைய ஆத்ம மீட்பு அருமையாக இருக்கிறது, அது ஒருபோதும் முடியாது. ஞானிகள் மரிக்கிறார்கள், அஞ்ஞானிகளின் நிர்மூடரும் ஏகமாய் அழிந்து போறார்கள். தங்கள் ஆஸ்தியை மற்றவர்களுக்கு வைத்து போகிறதை காண்கிறான். தங்கள் வீடுகள் நித்திய காலமாகவும் தங்கள் வாசஸ்தலங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் என்பது அவருடைய உள்ளத்தின் அபிப்பிராயம். அவர் தங்கள் நாமங்களை தங்கள் நிலங்களுக்கு தரிக்கிறார்கள். ஆகிலும் கனம் பொருந்தினவனாக இருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறதில்லை, அழிந்து போற மிருகங்களுக்கு ஒப்பாக இருக்கிறார்கள். இதுதான் அவர்கள் வழி, இதுதான் அவர்கள் பைத்தியம். ஆகிலும் அவர்கள் சந்ததியார் அவர்கள் சொல்லை மெச்சிக் கொள்ளுகிறார். ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கடத்தப்படுகிறார்கள். மரணம் அவர்களை மேய்ந்து போடும். செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்வார்கள். அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலைத்திருக்க கூடாதபடி அவருடைய ரூபத்தை பாதாளம் அழிக்கும். ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார். அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும்போது நீ பயப்படாதே. அவன் மரிக்கும்போது ஒன்றும் கொண்டு போவதில்லை. அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதும் இல்லை. அவன் உயிரோடு இருக்கும் நாளில் தன்னை ஆத்மாவை வாழ்த்தினாலும் நீ உனக்கு நன்மை நாடினாய் என்று மனுஷர் அவனை புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் சந்ததியை சேர்வான். கனம் வந்து பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாதிருக்கிற மனுஷன் அழிந்து போகிற மிருகத்துக்கு ஒப்பா இருக்கிறான். பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே சங்கீதத்தில் இவ்வளவு அழகாய் இந்த உலகம் எவ்வளவு நிலையற்றது, வாழ்க்கை நிலையற்றதுங்கிறத தெளிவாய் சொல்லியிருக்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். சரி, அப்போ இந்த உலகம் நிலையற்றது, எதுவுமே நிலையற்றது. 1 பேதுரு 1:24, மாம்சமெல்லாம் புல்லை போல, அதன் மகிமையின் புல்லை போல இருக்குது. வெயில் அடிக்கும், புல் வளரும், பூ உதரும், இவ்வளவுதான். இது இயேசுவின் பிரதான அப்போஸ்தலர் சீடர் சொன்ன பேதுரு சொன்ன காரியம். 2 பேதுரு 2 கொரிந்தியர் 4:16 புறம்பான மனுஷனை அழியுங்கள், புறம்பான மனுஷன் அழியுது, உள்ளான மனுஷன் புதிதாக்கப்படுகிறார் என்று சொல்லி பவுல் சொல்றார். அப்ப இப்ப என்ன புரிஞ்சுங்க? இந்த சரீரமும் நிலையற்றது, அழிவுக்குரியது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். 1 கொரிந்தியர் 15:50 மாம்சம் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது, அழிவுக்குரிய இது அழியாமை சுதந்திரிக்க மாட்டாது. இது தேவன் வச்சிருக்கிற நியமம். இது விசுவாசியா இருந்தாலும் அவிசுவாசியா இருந்தாலும் மாற்ற முடியாத ஒரு பிரமாணம் என்பதை நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பாவிட்டாலும் இதுதான் எல்லாருக்கும் சம்பவிக்கும் என்கிறதையும் உங்களுக்கு நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். சரி, அப்ப இந்த சூழ்நிலையில தான் அந்த வசனம் சொல்லுது, இப்படி இங்க இருக்கிறது எல்லாமே அழிந்து போகுது, நிலையற்றது. ஆகவே நமக்கு இங்க எதுவுமே நிலையானதில்லை. ஆமா, இந்த பூமிக்குரிய எதுவுமே நிலையானதில்லை. நாம் வரப்போகிறதை, அதாவது இனி வரப்போகிறது, இதுவரை பார்க்கிற இந்த உலகமானாலும் இந்த சரீரமானாலும் நிலையற்றது கிடையாது, அது அழிவுக்குரியது. அதனால இதுக்கு பதிலாய் நிலையான நித்தியமான புதிய சூழ்நிலைகளை தேவன் நமக்கு உருவாக்க போகிறார். அதற்காக நாம் காத்திருக்கிறோம், காத்திருக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம். ஏசாயா 65:17 ஆண்டவர் சொன்னார், புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்க போகிறேன், முந்தினவைகளை நினைக்க மாட்டேன், மனசுல தோணாது. ஏன்னா இதெல்லாம் அழிவுக்கு நான் ஒப்பு கொடுத்துட்டேன், நான் இதுக்கு பதிலாய் புதிய காரியங்களை உண்டாக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். அது யோவான் 14:2-3 என் பிதாவின் வீட்டிலே அங்கே புதிய வாசஸ்தலங்களை உங்களுக்காக நான் ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 7-13 வரை வந்து சொன்னா, இப்ப இருக்கிற வானம் பூமியும் அக்கினிக்கிரையா வச்சிருக்கு, பஞ்சபூதங்கள் வந்து பெருகி போகிறது, தேவனுடைய நீதி வாசமா இருக்கக்கூடிய புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். என்ன புரிஞ்சுங்க? ஒண்ணு நிலை இல்லாதது, இனி நிலை உள்ளது வரப்போறது. அதான் நம்ம மனசுல இருக்கணும். இவ்வளவு நேரம் அங்கே பார்த்தாலாம் நிலை இல்லாது. நான் ஏன் இதை டீட்டெயில்டாக பேசுறேன்னா, நான் 35 வருஷமா அந்த சூழ்நிலையில் இருக்கிறேன். 4ஆம் தலைமுறை கிறிஸ்தவன். நான் கிறிஸ்தவ குளம் எல்லாம் சுற்றி வருவேன். பைபிளை வச்சிருக்காங்க, இயேசுநாதரை வச்சிருக்காங்க, ஆராதிக்கிறாங்க, என்னெல்லாமோ செய்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டோம், வருஷக்கணக்காக ஆராதிச்சு விசுவாசியா இருந்தவங்க, ஊழியக்காரர்ல இருந்தவங்க ஒரு கட்டத்துல இந்த சரீரத்தில் வியாதி வந்துட்டோம் அல்லன்னா ஏதோ சாவு வந்துட்டு வந்துருவோம்னு சொன்னா பயந்து சாவுறாங்க. நான் சொல்லி தான் ஆகணும், சரிதானே? அப்ப இத்தனை வருஷம் அவிசுவாசிகளை விட கெட்டவங்களா தான் வாழ்ந்துருக்காங்க. அதானே? பரலோக நம்பிக்கையெல்லாம் கிடையாது. பரலோக பாட்டு பாடுவாங்க. இப்போ பரலோகத்துக்கு போறீங்களா கேட்டா, நான் வரல, இப்போ வரலேம்பாங்க. சரியா? பாட்டு தான் இருக்குமே தவிர நாங்கள் ரொம்ப ஓப்பனாக தான் பேசணும். இது ஒன்றும் உருட்டி நேர பொழுது ஒன்றும் போக முடியாதுல்ல. சாவுன்னா பயமா இருக்கு, எங்க போறது பிரசங்கியாரு? ஆமா, பொதுவாக அந்த ஆராதனை எல்லாம் நான் கவனிக்கிறேன். நான் எனக்குள்ள ஆண்டவர் பேச சொல்லி ஆகணும். நான் அப்படியே இருப்பேன், எனக்குள்ள ஆவியானவர் பேசுறார். இவங்க ஏன் இவ்வளவு குதிக்கிறாங்க தெரியுமா? சாவுக்கு பயந்து குதிக்கிறாங்க. உங்களை காயப்படுத்த சொல்லல, ஆவியானவர் எனக்குள்ள டேய் சாவுக்கு பயந்தாக இந்த ஆளு இவ்வளவு குதிக்கிறாங்க, சாவாம இருக்கலாம்னு ஆசைப்பட்டாக்கும் குதிக்கிறாங்க, எல்லாமே பரலோகத்துக்கு போறதை குதிக்கலன்னு. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. உள்ளத்துல ஆவியானவர் பேசுறாரு. நீ எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, எல்லாம் செய்யறாங்கன்னா சாவுக்கு பயந்து, சாவுக்கு பயந்து உலகத்துல வாழணும்னு ஆசைப்பட்டு பூமியின் உயர்ந்த ஸ்தானத்துல ஏறதுக்கு ஆசைப்பட்டு தான் இப்படி குதிக்கிறாங்களே தவிர பரலோகத்துக்கு போற குதிக்கல. முக்கியமா சொல்றேன், பரிசுத்தவான்கள் எல்லாம் நீங்க வந்து அப்போஸ்தலர் 16ல இருந்து படிச்சா 16 ஒரு 23 பக்கத்துல வாங்க. பவுலையும் சீலாவையும் எங்க வச்சுட்டாங்க? ஜெயில வச்சுட்டாங்க. காலை கட்டி போட்டிருக்காங்க தொழு மரத்துல. அவர்கள் நடுராத்திரியில் என்ன செஞ்சாங்க? தேவனை துதித்து. நடக்கக்கூடிய காரியமா இது? அவங்க மனசு பரலோகத்துல இருந்ததுனால அவங்க பாடுறாங்க. அவங்க பாடின பாட்டு வேற, இப்ப நம்ம பாடுற பாட்டு வேற. அவங்க சாவு வந்தாலும் ரெடி. நாளைக்கே ஒரு வேளை சாவு வரலாம், கெட்டி போட்டிருக்கான், நாளைக்கு காலையில என்ன செய்வான்னு தெரியாது. அந்த காலம் அவங்களுக்கு அதெல்லாம் நல்லா தெரியும், தெரிஞ்சு பாடிட்டு இருக்கிறாங்க. சாவை சந்திக்கிறதுக்கு பாடுறாங்க. நம்ம சாவுக்கு பயந்து பாடுறோம். இப்ப புரியுதா? எனக்குள்ள ஆவியானவர் பேசின வார்த்தையை தான் நான் உங்களுக்கு பேசுறேன். சோ நான் அப்படி இருக்கப்படாதுன்னு ஆண்டவர் விரும்புறார். அதனால தான் இந்த வசனத்தை தர்றார். சரி, அப்ப இப்ப இருக்க எல்லாமே அழிஞ்சு போது புதிய வானம் புதிய பூமிக்கு தான் காத்திருக்கிறோம். வெளிப்படுத்தல் 21:1 புதிய வானம் புதிய பூமி உண்டாயிற்று. தேவனும் தேவ பிள்ளைகளா இருக்கிறாங்க. இனி ஒரு சாபம் இல்லை, துக்கம் இல்லை, வருத்தம் இல்லை. நான் எல்லாம் புதுசாக்குறேன். அதான் நமக்கு தேவை. இப்ப இருக்கிறதெல்லாம் நிலையற்றது, இனி வரப்போறது புதுசா உள்ளதான் நிலையானது. உங்க மனசுல பதியும்னு நினைக்கிறேன். பதியணும். நான் பதிய வைக்க வேண்டியது என்னுடைய வேலை. கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு அந்த பதிவு கிடையாது, இந்த விசுவாசம் கிடையாது. இப்போ உள்ள நிலைமையில அப்படி கிடையாது. அது வேற திசையில போயிட்டு இருக்கு. அது சாப்பிட்டு ஆராதனை, சாப்பிடாம ஆராதனை, தூங்கி ஆராதனை, முழிச்சு ஆராதனை எல்லாம் நிறைய நடக்கு. எல்லாமே சாவுக்கு பயந்து தான், சாவாம இருக்கிறதுக்கு ஆசைப்பட்டு தான். ஆனா கடைசியில என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, எந்த சாவுக்கு பயந்தாங்களோ அது ஒரு நாள் நடந்துரும். எந்த சாவை விரும்பலையோ அது வந்துடும். இதை நாம தொடக்கத்திலே சொல்லிடுறோம். அதனால உடனே நீங்க செத்து போனோம்னு சொல்லலைங்க. நீங்க நினைச்சாலும் சாக முடியாது. தேவ சித்தப்படி நீங்க செஞ்சுட்டு தான் போதும். சாவணும்னு நினைச்ச எலியா ஒருத்தன் சாவறதுக்கு போய் கிடந்தான்ல, ஒரு ஊழியக்காரன், நான் சாவணும் இதோட போதும்னு போய் முழுந்து கிடந்தான். அவன் தேவதூதனை அனுப்பி அவனுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்தாருல. அவனுக்கு வரலாறு எப்படி முடிஞ்சது தெரியுமா? சாவணும்னு போய் கிடந்தவன் சாவாம உள்ளவனா எடுத்துக்கொள்ளப்பட்டு போயிட்டான். சரிதானா? சோ அது இன்னொரு இஷ்யூ, அதுக்கு சொல்லல. நமக்கு எப்போதும் அந்த உணர்வு இருக்கணும். நாம் நிலையற்றவர்கள், நிலையற்ற ராஜ்யத்தில் இருக்கிறோங்கிற ஒரு உணர்வு இருந்தா இவ்வளவு கொண்டாட்டமும் கூத்தம் அடிச்ச மாட்டான் இல்லையா? எப்படி போக வேண்டியதானே, எப்ப போடணும்னு தெரியாது. என்னத்துக்கம்மா இந்த கூத்து, என்னத்துக்கு இந்த திருவிழா, என்னத்துக்கு இந்த கொண்டாட்டம், போக வேண்டியதானே, இது போட்டு இவ்வளோ ஏன் சரி, அந்த உணர்வு வந்திருக்கேன்ல. அது இல்லாதனால தான் ஜனங்கள் நோவா காலம் மாதிரி புசிக்கிறாங்க, கட்டுறாங்க, நாட்டுறாங்க. என்னமோ ஜலப்பிரளயம் வாரி கொண்டு போறது வரைக்கும் உணர்வு இல்லாமல் இருக்கிறது மாதிரி சாவுறது வரைக்கும் மனுஷனுக்கு உணர்வு கிடையாது. ஆமா, வருகை வந்துடும் சொல்றதுதான் மிச்சம். அவர் வந்துருவாருங்கிறத பற்றி ஒரு உணர்வு இல்லாமல் வாழ்ற ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கிறதுனால நான் விழிப்பாக இருக்கணும். 2 கொரிந்தியர் 4:18, காணப்படுகிறவைகள் எல்லாமே அநித்தியமானவைகள், காணப்படாதவைகள் நித்தியமானவைகள் என்று வாசிக்கிறோம். அப்ப இப்ப ரெண்டு விஷயம், உலகத்துல காணப்படுகிற காரியம் எல்லாம் நிலையற்றதுன்னு நமக்கு தெரிஞ்சிச்சு. எல்லாமே காணப்படுற எல்லாமே நிலையற்றதுதான் என்கிறத இப்ப வசனங்கள்லாம் பார்த்துட்டோம். உங்களுக்கு ப்ராக்டிகலி ஆமா பிரசங்காரு, எத்தனை காரியம் பார்த்தாச்சு. அப்பனை காணல, அம்மையை காணல, சித்தப்பனை காணல, மாமனை காணல, தாத்தா காணல, பாட்டியை காணல, என்னத்தை இல்லை. ஆமா, என்னத்தை இல்லாம ஆடி ஆட்டம் போட்டாவ, ஒரு தரையும் காணல, காணல இல்லையா? ஆட்டம் ஆடி அடங்கியாச்சு இல்லையா? பேசிய பேச்சென்ன, ஆடிய ஆட்டம் என்ன, கூட விட்டு ஆவிதான் போன பின்பு கூடவே வருவதென்னு கவிஞர்கள் சொல்றாங்க பைபிளுக்கு வெளியே. ஓகே, நம்ம பார்த்துட்டோம். சரி, இங்க சொல்லுது காணப்படாதவைகள் நித்தியமானவைகள். இதுதான் நம்ம அறிவில் இருக்கணும். காண்கிறது மட்டும்தான் நமக்கு சொந்தம் நினைச்சிடப்படாது, காணாதவைகள் தான் நித்தியம். இது அநித்தியம் தெரிஞ்சாச்சு. அந்த வசனம் சொல்லுது 1 கொரிந்தியர் 2:9, தேவன் தம்முடையவைகளுக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறதை கண்கள் காணலையும். எப்படியா? கண்கள் காணல, காதுல கேட்கல, ஒரு தனக்கு மண்டையிலையும் உதிச்சல. ஆனா தேவன் தம்முடைய ஆவியினாலே அப்போஸ்தலர் மூலமாய் இயேசுவின் மூலமாய் வெளிப்படுத்தி இதை எழுதி உங்க கையில தந்தார்ல. இங்க புக்கிலேருந்து தானே வாசித்திருக்கேன், எல்லாம் பைபிள் வசனம் தானே சொல்றேன். அப்ப நமக்கு தேவன் ஆவியினாலும் அப்போஸ்தலர் மூலமாகவும் பைபிள் மூலமாகவும் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். வெளிப்படுத்தி இருக்கிறாரா? உங்களுக்கு வெளிப்பட்டுதான்? வெளிப்பாடு கேட்க போறீங்கல்ல, என்ன வெளிப்பாடு கேட்க போறீங்க? குறி கேட்க போற மாதிரி ஜோசியன்கிட்ட போய் வெளிப்பாடு. வெளிப்பாடு இதுதான் வெளிப்பாடுங்க. நீ இதெல்லாம் முடியும், நிலையற்றதுங்கிறது வெளிப்பாடு தானே, ஸ்ட்ராங்கான வெளிப்பாடு. இனி நிலை உள்ளது வருகிறதுங்கிறது தானேங்க வெளிப்பாடு. வெளிப்படுத்தின விசேஷத்துல அதுதானே சொல்லியிருக்கேன். அதனால தான் வெளிப்படுத்தின விசேஷம் பேர், புதிய வானம் புதிய பூமி. அப்ப இதுதான் சரியான வெளிப்பாடு. பார்த்துக்க, வேற மாதிரி வெளிப்பாடு கேட்டதுக்கு நீ ஓடாத. நீ எங்க போனாலும் மண்ணு தான், 6க்கு 2 மலர் வளையம், அந்த வெளிப்பாடு தானே எல்லாமே. இது வேற வெளிப்பாடு. ஏற்கனவே நித்தியமான வெளிப்பாடு ஆண்டவர் நமக்கு வச்சிருக்காருங்க. அதை தூர போட்டுட்டு அநித்தியமான வெளிப்பாடுக்காக நம்ம என்ன செய்யப்படாது, ஓடிட்டு நடந்து மண்ணு தான் சொல்ற நேராக தான் சொல்லணும், உருட்டி முடியாது. சரி, இப்ப என்ன பார்க்கிறோம்? 2 கொரிந்தியர் 5:1, பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அநித்தியமானது, இது அழிஞ்சு போயிடும், இதுங்க நிலையானது இல்லைன்னு நமக்கு தெரியும்ல. அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். நீங்க அறிஞ்சிருக்கிறீங்களான்னு? நீங்க அறிஞ்சிருக்கீங்களா? வருஷம் நிறைய ஆச்சு, புஸ்தகம் கையில இருக்கு, எவ்வளவு அறிஞ்சிய நமக்கு தெரியாது. உங்களை கிண்டல் பண்ண கேட்கல, உங்களை பற்றி கரெக்டா எனக்கு தெரியாது. பாஸ்டர்மாருக்கே தெரியல பரலோக ராஜ்யம் இருக்கான்னு கேட்காவ. யாரு பெரிய பாஸ்டர், சபை நடத்துற பாஸ்டர் மாதிரி. ஆமா, ஆளெல்லாம் கூட்டி வரியத்துக்கு 3 கன்வென்ஷன், திருவிழா, கொண்டாட்டம், பாவிலே எல்லாரும் வாருங்க, சத்தம் போடுவாவே இல்லையா? இந்த பாஸ்டர் மாதிரி எங்கள்கிட்ட கேட்காவ, பரலோக ராஜ்யம் உண்டு நீர் கண்டீரான் கொள்ளாமா? மேடையில மக்கள் முன்னால முழங்குறது ஒண்ணு, எங்கள்கிட்ட சண்டை பிடிச்சது வேற ஒண்ணு. இதாக போல லட்சணம். அப்ப பாஸ்டர்மாருக்கு பரலோகம் உண்டாங்கன்னு செய்யணும்னா அப்படின்னா உங்களை எல்லாம் என்ன கணக்குல சேர்க்குதுன்னு எனக்கு தெரியல. அதனாலதான் கேட்டேன். தேவனால் கட்டப்பட்ட கைவேல் இல்லாத நித்திய வீடு பரலோகத்தை உண்டு உங்களுக்கு தெரியுமா? அந்த நிச்சயம் இருக்கா? தெளிவு இருக்கா? அப்படித்தானே ஓடுறீங்க? நீங்க அதை சிந்திச்சு பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. சரி, அப்புறம் நீங்க வந்து ரோமர் 8:29, தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி முன்குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவது இதெல்லாம் அநித்தியமானது, அழிஞ்சு போறது. ஒரு புதிய வாசஸ்தல சூழலை நமக்கு உண்டாக்கி கொண்டிருக்கிறார். புதிய வானம் பூமி எல்லாம் நம்ம பல ரீதியில பார்க்கறது தான். அதனால தான் கொஞ்சம் வேகமா போறேன். அடுத்தது குமாரனின் சாயல். குமாரனா இயேசு, பிதாவாகிய தேவனுடைய குமாரன் இயேசு இல்லையா? அது பிதாவை விசுவாசிக்கிறேன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் என்று எசாயா விசுவாச பிரமாணம் சொல்றான்ல, குமார். இந்த குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி அவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. குமாரன் எப்படின்னா அவர் மரித்தார், மூன்றாவது நாள் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கணும் எழும்பிட்டார். எழும்பிட்டார்ல, இப்ப உயிரோடு இருக்கிறார்ல, 2000 வருஷமா சாவ இல்லையா? நம்புறீங்கல்ல? அப்ப அவர் இருக்கிறாருன்னா அந்த சாயல்னா அவரை போல நம்ம இருக்கணும், நம்ம போல இருக்கணும்ல. அதான் குமாரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி நம்மை முன்குறித்திருக்கிறார். அது 1 யோவான் 3:2 அவர் இருக்கிற வண்ணமாகவே, இயேசு இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிப்பதனாலே அவரை போல இருக்கணும், அவருக்கு ஒப்பா இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். சரிதானே? சரி, இது வெளிப்பாடு. வெளிப்பாடு நான் வெளிப்பாடாக பேசிட்டு இருக்கேன். இதெல்லாம் வெளிப்பாடாகும், உங்களுக்கு தெரியாது இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சதை பேசினா அதுக்கு பேர் வெளிப்பாடு கிடையாது. உங்களுக்கு தெரியாத பேசுறதுனா வெளிப்பாடு. இது யாருக்கு மண்டையில உதிச்சல் இல்ல, இங்க தானே இருக்கு. அதான் சொல்லல, பாஸ்டர்மாருக்கே உதிச்சலேன்னு சொல்லிட்டேன்ல. சரி, அதனால இது வெளிப்பாடு பேசி கொண்டிருக்கிறேன். ஆவியானவர் நமக்கு வெளிப்பாடு பேசி கொண்டிருக்கிறார். சரி, இப்ப என்ன ஆச்சு? பிலிப்பியர் 3:21, அவர் தம்முடைய வல்லமையினாலே நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய மகிமையான சரீரத்துக்கு பாய் மாற்றி அமைப்பார். நல்லா கவனிக்கிறீங்களா? எத்தனையோ ஊசி போட்டாச்சு, எத்தனையோ இறைச்சி, கோழி, முட்டை, பூஸ்ட்டு, கம்பளான்னு, அது இது சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, பன்னிக்கால் சூப்பு, எல்லா சூப் அடித்தாலும் இந்த சரீரத்தை என்ன செய்ய முடியல? பலப்படுத்த முடியல, சரிப்படுத்த முடியல, குணப்படுத்த முடியல. அதை ஒரு தினம் வைக்கல. தங்க பஸ்மம் சிட்டுக்குருவி லேகியம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க பத்திரிகையில போடுறான், தங்கத்தை பொடியாக்கி சிட்டுக்குருவியை கூட லேகியமாக்கி வித்தா என்றைக்கும் பச்சையா இருக்கலாம்னு விளம்பரப்படுத்துறான். பயங்கர விலை. ஆமா, தினத்தந்தி பத்திரிகையில முன்னால வரும். அந்த சிட்டுக்குருவி லேகியம் தங்க பஸ்மம் வாங்கி செத்து நல்லா சாப்பிட்டவன் எல்லாம் மரீனாவில் கொண்டு அடக்கம் பண்ணியிருக்கு. எங்க வச்சிருக்கு? மரீனா. ஓகே, இது உலகம் ஏமாத்துறது. இங்க ஆண்டவர் தேவ வார்த்தை சொல்றது, ஏ இதெல்லாம் நடக்காது, நான் என்னுடைய வல்லமையினாலே, என்னுடைய மகத்துவ வல்லமையினாலே உங்கள் அழிவுக்குரிய சரீரத்தை அழியாத சரீரமாய் மாற்ற போகிறேன். நம்புறீங்களா?
நம்பினா நம்புங்க, இல்லைன்னா ரூபாய் எல்லாம் கொண்டு கொடுத்து கிம்ஸ் சிம்ஸ் எல்லாம் சுத்தி முடிஞ்சிட்டு பணம் கரைஞ்ச பிறகு இனி வழி இல்லை பிரசங்கியாரு, இனி நம்பிதான் ஆகணும், இனி நம்பிதான் ஆகணும், கடைசியில் நம்பிதான் ஆகணும். இல்ல சரி, எப்படி நம்பினா சந்தோஷம் தான். அப்ப ஆண்டவர் தம்முடைய வல்லமையினாலே நம்முடைய அற்பமான சரீரத்தை மாற்றி அமைக்க போறார். அதனாலதான் ரோமர் 8:11 சொல்லுது, இயேசுவை மரித்தவர்களிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களுக்குள்ள இருக்கா? உங்களுக்குள்ள இருக்கா? அது இருந்தா சாவுக்கு ஏதுவான சரீரங்களை உயிர்ப்பிப்பார், செத்த சரீரங்களை உயிரோடு எழுப்பி மீண்டும் கொண்டு வருவார். இது நமக்கு பைபிள் படி நாம புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு காரியமா இருக்கிறது. ஹல்லேலூயா. என்ன புரிஞ்சுங்க? இப்போ புதிய சரீரம் கிடைக்குது, வல்லமையினால கிடைக்குது, அப்புறம் புதிய வாசலம் கிடைக்குது. இப்போ வந்து 2 கொரிந்தியர் 5:2 சொல்லுது, நாம் இந்த சரீரத்தில் குடியிருக்கையில் நாம் பரம வாசஸ்தலத்தை தரித்துக் கொள்வதற்காக அதிகமாய் வாஞ்சிக்கிறோம். நீங்கள் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துல முதல் வசனம் என்ன சொல்லுதுன்னா, பூமிக்குரிய கூடாரமாகி நம்முடைய வீடு அழிஞ்சு போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத வீடு பரலோகத்தில் உண்டு அறிந்திருக்கிறோம். இப்போ ரெண்டாம் வசனத்துக்கு வருவோம். ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்துக் கொள்ள மிகவும் வாஞ்சையாய் இருக்கிறோம். என்ன புரிஞ்சுங்க? இந்த உலகத்தை பற்றி பார்த்தாச்சுங்க, சரீரத்தை பற்றியும் பார்த்தாச்சுங்க. இப்ப புதிய சரீரம் இருக்கு, புதிய வாசஸ்தலம் இருக்குன்னு தான் செய்தி பார்த்துட்டோம். இப்ப என்ன செய்யணும்? ஆதிசபை விசுவாசி என்ன செஞ்சாங்க? அந்த பரம வாசஸ்தலத்தை இப்போ இது கேட்ட அந்த புதிய சிருஷ்டியின் அனுபவங்களை அடைவதற்காக அதிகமா ஆசைப்பட்டாங்க. நீங்க ஆசைப்படுறீங்களா இல்லையா சொல்லுங்க? உங்களுக்கு இந்த ஆசை உண்டா இல்லையாங்க சொல்லுங்க. சரி பிரசங்கர், எல்லாம் வேண்டியதான், கொஞ்சம் வீட்டு கடமை எல்லாம் இருக்கு, முடிச்சுட்டு போனா போதும், வேண்டாம்னு சொல்ல. முடிச்சுட்டோம், முடிக்க போனோங்க, முதல்ல போறதுக்கு ரெடி ஆகுங்க. சில ஆளு நினைக்கிறதுன்னா அதெல்லாம் போற பார்க்கலாம் பிரசங்கர், 75 வரைக்கும் ஆடி ஆடி ஆடிக்கிட்டே போனோம், அப்புறம் அடங்கிதான் ஆகணும். இல்லை பயவெல்லாம் அடிச்சு தூக்கி கட்டில போட்டுருவான், அப்புறம் அடங்கலாம் பிரசங்கர்னா கட்டில் அடங்கலாம், பரலோகத்துக்கு போக முடியாது. என்னது சாவரதார இதை பற்றி சிந்திக்கவே இல்லையா நீ? உன்னை அடிச்சு தூக்கி தான் கட்டில போட்டிருக்கு, இனி எங்க பரலோகத்துக்கு போறா நீ? நல்ல காலத்துல பரலோகத்தை தேடி இருக்கணும், ஆசைப்பட்டிருக்கணும், ஓடி இருக்கணும். ஓடுறா சரி, அதுக்கு போயிருவான், அந்த ஓட்டத்திலே ஓடிடுவான்ல, ஓடுறா அங்க போய் செஞ்சிடலாம். இந்த ஆளுக்கு எங்க போ, அதான் பயம். சாவு வந்துட்டா எங்க போறேன்னு தெரியல பிரசங்காரு. டேய் 35 வரையும் கோயிலுக்கு போனா இல்லையா, என்னத்துக்கு போனா நீ? உனக்கு பயம் வருதா? அது ஏன் பயம்? எங்க போனோன்னு தெரியல. சாத்தான் இப்ப என்ன பயம் காட்டான்? உன்னை சாத்தானத்துக்கு பயம் காட்டான். நீ கோயிலுக்கு இல்லையா போனா? ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லிட்டு போனா உனக்கு சாத்தானுக்கு என்ன? நீங்க சொந்தக்காரலா சொக்காரலா? கேட்க, நீங்க எல்லாம் சொந்தக்காரலா? டேய் நான் ஆண்டவருக்கு பிள்ளை, இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லைன்னு 30 வரையும் பாட்டு பாடி இருக்கு. இவன் சாவு வந்தா பிரசங்கியாரு பயமா இருக்கு. பிரசங்கியாரு ஏன் பயம் வருது? இப்ப ஏசப்பா எங்க போனாரு? அப்பனை காணையில, கூப்பிட காணையில. இது மாதிரி ஆகும். ரொம்ப ஆமா, கரப்ஷன், ஊழல், ஊழல், ஆமா ஊழல் போயிட்டு இருக்கு. அதனால இந்த வசனங்கள்லாம் ஆவியானவர் பேசுறாரு. நம்ம இப்பவே என்ன செஞ்சிடணும்? திருந்திரணும். நல்ல காலம். இந்த வீட்டை, இந்த குடும்பத்தார் இப்படி ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி இந்த ஆளுகளுக்கெல்லாம் வெளிச்சம் உதிக்கணும்ட்டு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துனாங்க பாருங்க. அதான் நான் முதல்ல சொன்னேன். இல்லையா, கோபுரம் வச்ச இடத்துல எல்லாம் ஒருத்தரும் பேச மாட்டாங்க, எங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். சரி, இப்ப என்ன ஆச்சு? அப்ப பரம வாசலத்தை அடைந்து கொள்ள ஆசை நமக்கு வேணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? இப்ப 2 கொரிந்தியர் 5:7-8, இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களா இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பவும் தைரியமா இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? சாவு கண்டோன்னு பயந்துட்டோன்னு நாங்க இல்லை, தைரியமா இருக்கிறோம். நாங்கள் தைரியமாகவே இந்த தேகத்தை விட்டு குடி போகவும், அதாவது செத்து இந்த சரீரத்தை விட்டு போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கோம் அதிகமாய் விரும்புகிறோம். விரும்புதில்ல? இதாக சுவிசேஷம், இதாக இந்த புத்தகத்தில் இருக்க சுவிசேஷம். நீங்க வேற சுவிசேஷம் உலகத்துல நிறைய கேட்குதிய, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ அந்த விருப்பம் வந்ததான்னு நீங்க பார்க்கணும். விருப்பம் வேணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கறனால தான் இந்த வசனங்களை தர்றார். 2 கொரிந்தியர் 5:9 சொல்லுது. சரி, எப்படி எங்கேருந்து போன பரிசுங்க யாரு? பரலோகத்துக்கு போன பரிசுங்க யாரு? இயேசுநாதர்கிட்ட போன பரிசுங்க யாரு? அப்ப என்ன செய்யணும்னு கேட்டா பவுல் சொல்றார், ஆனபடினாலே இந்த சரீரத்தில் இருந்தாலும் சரி, செத்தொழிஞ்சு போனாலும் சரி, அவருக்கு பிரியமா இருக்க நாடுகிறோம். சரிதானா? போனோம் இல்லையா? இருந்தாலும் இல்லாத ஒளிய போனாலும் எப்படி அங்க போய் சேரணும்? இது விட்டுட்டு போனோம், இது நிலை இல்லைன்னு சொல்லியாச்சுல்ல. அதான் அப்போ அவருக்கு பிரியமா இருக்க நாட வேண்டும். இப்ப புரியுதுல்ல? யாருக்கு பிரியமா இருக்குதையோ இல்லையோ, ஆண்டவருக்கு பிரியமா இல்லைன்னு சொன்னா நீ அங்க போய் சேர முடியாது. அதை பார்த்துக்கணும். சரியா? உங்களுக்கு பிரியமானவர்களெல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க, மாட்டிக்கிடக்கூடாது. சரி, அப்போ ஆண்டவருக்கு பிரியமா இருக்க நாம் நாட வேண்டும். 1 கொரிந்தியர் 7:29 31, 1 கொரிந்தியர் 7:29 31 நீங்க படிச்சீங்கன்னா, நீங்கள் படிங்களா? அந்த பகுதியை சீக்கிரம் படிங்க, சீக்கிரம் சீக்கிரம் படிங்க. 2 வருஷத்துல முடிச்சிடுறேன் சீக்கிரம். 1 கொரிந்தியர் 7:29 29. இனி வரும் காலம்
மேலும் சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், இனிவரும் காலம் குறுகினதாய்
என்னவெனில், இனி வரும் காலம் குறுகினதாகையால் மனைவியில் உள்ளவர்கள் இல்லாதவர்கள் போலவும், அழுகிறவர்கள் அழாதவர்கள் போலவும், சந்தோஷப்படுகிறவர்கள் சந்தோஷப்படாதவர்கள் போலவும், கொள்ளுகிறவர்கள் கொள்ளாதவர்கள் போலவும், இவ்வுலகத்தை அனுபவிக்கிறவர்கள் தகாத விதமாய் அனுபவியாதவர் போலவும் இருக்க வேண்டும்.
மனைவிகள் அழுகிறவர்கள் அழாத சந்தோஷப்பட கொள்ளுகிறவர்கள் கொள்ளாதவர்கள் இவ்வுலகத்தை அதை இருக்க வேண்டும்.
அடுத்த வார்த்தை, இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போறது போதும்.
இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறது.
பாட்டி தாத்தா நீங்கெல்லாம், நான் தாத்தா நீங்கெல்லாம் பாட்டி, கடந்து போச்சு இல்ல? 18, 25, 30, 46, 58, 63 ஆட்டம் அப்புறம் போறது ஒரே ஓட்டம் இல்லையா? கடந்து போச்சு இல்ல? ஆமா பிள்ளை பிரசங்கியாரு, கடந்து தான் போச்சு இல்ல? ஆளு எல்லாம் ஏமாத்து, அவ படம் காட்டி படம் காட்டி லைட்டு போட்டு ஏமாத்து தான் மிச்சம். எல்லாம் கடந்து போச்சு, கடந்து போறது. அதனால கொஞ்சம் கட்டுப்பாடா அவசியத்துக்கு ஏற்ப வந்துட்டேன் இல்லையா? தேவ சித்தத்தை நிறைவேற்றி பையன் பறந்தங்க போயிடணும். அதுக்குள்ள வழியை பார்த்து அப்பதான் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கு, இப்படிதான் இருக்கணுமா? அதனால அந்த வசனம் யோவான் 2:15 உலகத்துல உள்ளவர்களை அன்பு கூறாதிருங்க. உலகத்துல அன்பு கூர்ந்தா பிதாவுக்கு அன்பு இல்லை. கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, இதெல்லாம் பிதாவினால் உண்டானதில்லை. இதெல்லாம் கள்ள பிசாசு பெயிண்ட் அடிச்ச விஷயங்களாக்கும். உலகம் அதன் இச்சையும் ஒளிந்து போம். தேவனுடைய சித்தத்தின் படி செஞ்சா என்னைக்கும் இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேணும்? உலக இச்சை போறோம்னா போங்க, மலர் வளையம். ஆமா, தேவ சித்தம் செஞ்சா அவர் நித்தியமா இருக்கிறது போல நித்திய சூழ்நிலைகளாய் போக முடியும். இதே மனசுல வைங்க. கொலோசியர் 3:1-2, கிறிஸ்து தேவனுடைய வலது பார்சத்திற்கு மேலானவைகளை தேடுங்கள். கிறிஸ்து உங்களுக்கு இயேசுநாதரோட இருக்கணும்னு ஆசை தானே, இருக்கணும்னு ஆசை தானே. இயேசுநாதர் இப்ப எங்க இருக்காரு? பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்துல இருக்கிறாரு. அதனாலதான் சொல்லி இருக்கு, உங்க மனசா எங்க வைங்கன்னு, பூமிக்குரியவைகள் அல்ல மேலானவைகளை தேடுங்க. ஆமா, அது நியாயம் தானே பிரசங்கியாரு. அவர் இருக்க இடத்துக்கு போனோம்னா மனசை எங்க வைக்கணும், போக வேண்டாம்னா மனசை எங்க வைக்கணும். அதான் மத்தேயு 6:20-21 பரலோகத்துல பொக்கிஷத்தை வை, உன் மனசு எங்க இருக்கோ அங்கதான் உனக்கு இருதயம் இருக்கு. ரூபாய் வீட்டுல வச்சுட்டு தான் மனசு அங்க அடிச்சிட்டு இருக்கு இல்லையா? இது மாதிரி. சரி, அப்போ இப்போதே வைக்கணும்னு சொன்னார்ல, நான் ஆண்டவருடைய வசனம் தான் பேசிட்டு இருக்கிறேன், சொந்த கதை பேசலைங்க. சரி, அப்போ மனசை இயேசு இருக்கிற இடத்துல வச்சா இயேசு இருக்கிற இடத்துக்கு போகலாம். எபிரேயர் 4:9 சொல்லுது, விசுவாசிகளுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதாய் இருக்கிறது. இங்க இளைப்பாறுதல் கிடையாது. படம் காட்டுவான், நல்லா சிரிச்சிட்டு நிக்கிறது மாதிரி பட்டம் ரோட்டங்கரையில விட்டுருக்கான். உன்னை முட்டாளாக்கி குட்டிச்சவராக்கி பாதி வேலை கொல்லு அதுக்குள்ள தந்துடும். எவன் இருக்கான் அப்படி? பைசா கொடுத்தா 1 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு ஹீன்னு இப்படி சிரிச்சிட்டு இருக்கணும். கேமரா அடி அடி அங்கோடி இங்கோடி அஞ்சாறு படம் அடி, அதை பெருசா போட்டு அங்க மாட்டு. வீட்டுல அந்த ஆசாமி அழுதுகிட்டு இருக்கோம். அல்ல இல்லையா? டேய் வாலிபர்கள், சின்னவர்கள் எல்லாம் இருக்கீங்க. உலக மனித மோசம் போகிற பிசாசுன்னு வெளிப்படுத்தல் 12:9 சொல்லுது. உலக மனித மோசம் போகிற பிசாசு என்று சாத்தான் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம். இது அம்படம் ஃப்ராடு, அம்படம் பொய், கள்ளக்கதை. இதையெல்லாம் பார்த்துட்டு கனவு கனவு, ஆமா ஆமா அப்துல் கலாம் கனவு காண சொல்லியிருக்கார், நானும் கனவு காணுகிறேன்னு சொல்லி கள்ள கனவுகள் எல்லாம் கந்தலாயி கட்டையில வச்சு கொளுத்துறதை பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா? இல்லையா? நான் பொய்யா சொல்லேன்? டே கள்ள பிசாசு எங்களை ஏமாத்துறான் எல்லாரும். அதுக்கு ஜால்ரா அடிச்சேன். எங்களுக்கு ஜால்ரா அடிச்ச முடியாது. ஏன்னா எங்களுக்கு வேற ஆவி வந்துட்டு, பரலோகத்திலிருந்து வந்துட்டு உலகத்துக்கு எதிரான ஆவி, அது ஜால்ரா அடிக்க விட மாட்டேங்குது. சரி, அப்ப நீங்க விழிப்பா இருக்கணும். இனிதான் இளைப்பாறுதல் காலம் இங்க வராது, இளைப்பாறுதல் கிடைக்காது. அது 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 வெளிப்படுத்தல் 14:13, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது, அவர் தங்கள் பிரயாசங்களை விட்டு இளைப்பாறுவார்கள், அவருடைய கிரியைகள் அவருடனே கூட போகும். எழுதியிருக்கா? டேய், இப்ப சரியான இளைப்பாறுதல் வரணும்னா இந்த உலகத்தை விட்டு போனோம். இந்த சாப உலகத்தை விட்டு போய் இல்லாம இளைப்பாறுதல் வராது. சாத்தானுடைய ஆளுகையில இருக்க உலகத்தை விட்டு போய் இல்லாம உனக்கு இளைப்பாறுதல் உனக்கும் இல்லை, எனக்கும் இல்லை. அல்ல இல்லையா? ஏய், இது சாத்தானுக்குள்ள இருக்கிற இடத்துல எப்படி இளைப்பாறுவா நீ? நடு ரோட்டுல நாலு வழி சாலையில வண்டி ஓட்டிட்டு இருக்க நடுவுல போய் உன்னால இளைப்பாற முடியுமா? கள்ளனும் கள்ளக்கார பயவுளும் சுத்து நடுராத்திரியில உனக்கு இளைப்பாற முடியுமா? பாதுகாப்பு இல்லாத இடத்துல உனக்கு இளைப்பாற முடியுமா? ஓடுறமே, எங்க போறது? ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போனோம், ஒரு சொந்தக்கார வீடா ஏதா எங்க போகலாம்? நீங்க எவ்வளவு ஜனங்கள் பிள்ளைகள் வீட்டை விட்டு வெளியே போனா வீட்டுக்கு வந்தாதான் உண்டு. மிஸ்ஸிங் மிஸ்ஸிங், பிள்ளைய காணல, சின்ன பிள்ளையும் காணையில, வளர்ந்த பிள்ளையும் காணையில. ஏய் எங்க போச்சு? டெல்லியில ஒரு இவ்வளவோ ஆளுகளை காண இல்லையா? ஆமா, ஒரு வருஷத்துக்குள்ளே எவ்வளோ ஆளுகளை காண இல்லையா? போனவங்க வீட்டுக்கு வரல. இப்படி இருக்கு உலகத்துக்கு நிலைமை. எங்க போறது? வீட்டுல விட்டு வெளியே இறங்குனா, காலையில இறங்குனா எப்படியும் சுத்தி முடிச்சு வீட்டு கேட்டுக்குள்ள வந்த அப்புறம் தான் நிம்மதியாப்பா.
யப்பா, வெளியே இறங்குனதுல இருந்து ஆரம்பிச்ச படபடப்பு, இளைப்பாறுதல் போச்சு. புறவு சுத்திட்டு வீட்டுக்குள்ள வந்த பிறகு தானே இளைப்பாறுதல் வருது. இது போலதான் உலகத்துல இருக்க வர இளைப்பாறுதல் கிடையாது. இந்த உலக ஓட்டத்தை முடிச்சு தேவனால் கட்டப்பட்ட கைவேலை இல்லாத நித்திய வீடு இருக்கு இல்லையா, நமக்குன்னு ஒரு இளைப்பாறுதல் வீடு இருக்கு இல்லையா, அங்க போனாதான் யப்பா நல்ல போராட்டத்தை போராடி முடிச்சிட்டேன், நோய் எல்லாம் போச்சப்பா, இனி என்ன எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அதான் ஆனா அந்த வார்த்தை சொல்லியிருக்கு, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்களுக்கு தான் அந்த இளைப்பாறுதல் வரும், மற்றவர்களுக்கு அந்த இளைப்பாறுதல் வராது. அதனால தான் பிலிப்பியர் 1:23, இந்த தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க நான் ஆசைப்படுகிறேன். ஏன்னா சரியான இளைப்பாறுதல் நான் கிறிஸ்துவுடனே சென்றாதான் கிடைக்கும் என்கிற ஒரு தெளிவான அறிவு இருந்தபடினாலே அந்த பவுல் அப்படி சொன்னார். நீங்க நல்ல கவனிங்க பிள்ளைகளே, நாங்களும் உங்களை மாதிரி குழந்தையா பிறந்து 19 வயசுல ஞானஸ்நானம் எடுத்து இந்த பிரசங்கியாராகி நான் இது உங்களுக்கு முன்னே நின்றுட்டு இருக்கேன். எல்லாம் பார்த்தோம், எல்லாம் சிந்திச்சோம். தேவ கிருபையினால நான் வாலிபமா நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டடி நான் படிச்சுட்டு இருந்த காலத்திலே எனக்கு இந்த அறிவை தந்தார் ஆண்டவர். பேசினார், டேய் இங்க காணுதெல்லாம் படம், இங்க காணுதெல்லாம் படம், உலகம் படம் காட்டுது, உங்களை ஏமாத்திட்டு இருக்கு, நீ ஏமாறாத, நீ இயேசுக்கு பின்னால போனோன்னு தெளிவா ஒரு குரல் தெளிவா பேசுனதுனால அப்படியா எல்லாம் அங்க வச்சுட்டு இதை எடுத்துக்கிட்டு இப்ப இதை நீ உனக்கு படிச்சு தந்தா இல்லையா, இனி ஊர் ஊரா சொல்லின்னு வரட்டுறதுனால நான் ஓடிட்டு இருக்கேன். இப்ப புரியுதா? அதனால நாங்களும் வானத்துல இருந்து பொத்துன்னு ஒன்றும் விளையல, உங்களை மாதிரி குழந்தையா பிறந்து இந்த உலகத்தினுடைய எல்லா கள்ள வித்தைகளுக்குள்ள இந்த சூழலில் தானே போனோம். நாங்க ஒன்றும் வானத்திலேருந்து வரலையே, இதுக்குள்ளோடி போய் தேவ கிருபையினால கடந்து, டேய் மரியாதையா போ, ஜாக்கிரதையா போ, ஏமா கண்ணை உருட்டாதே, இந்த வசனத்தை பாரு, ஜெபம் பண்ணு, ஆண்டவரோட நட, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளு, ஆவியானவர் செம்மையா நடத்துவார். உன்னை போல இந்த ஏமாந்து அங்கங்கே ஓடிட்டு நடக்கிற ஆளுகளையும் கொஞ்சம் விடுவிச்சு 10 பேரை கூட்டிட்டு போக முடியுமான்னு பார்ப்போம்னு சொல்லியாக நாங்களும் ஓடிட்டே நடக்க இந்த வீட்டார் இடம் தந்தாவே ரொம்ப சந்தோஷம். கர்த்தர்களை ஆசீர்வதிக்கிட்டு அப்போ வாரிசு வம்சங்களையும் நல்ல செய்தி சொல்லு இடம் கொடுத்துருக்குன்னா அப்போ அந்த பிள்ளைகளை விடப்படாது இல்லையா? இவ்வளவு மேன்மையான சத்தியம் சொல்லுக்கு நான் ஏன் வீட்டை இடம் கொடுத்தேன்னா எனக்கு மக்களையும் பேர மக்களையும் அவர் விட முடியுமா? நீங்க யோசிச்சு பாருங்க கொஞ்சம். அதுக்கு ஒரு நியாயம் இருக்கு, அதை கர்த்தர் செய்வார். இப்ப நாம நினைக்கிறோம் நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதே நாடி தேடுகிறோம். தேடுதீங்களா? தேட போறீங்களா? 6:33 சொல்லு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அப்படியே நீதியையும் தேடுனா நீ சாவாம இருக்கணும்னு உனக்கு சித்தம் உண்டுன்னா கஞ்சியும் கறியும் தருவார். நீ சாவணும்னு நினைச்சா நீ எங்க போய் பதுங்கினாலும் சாவு நிச்சயம். பணம் இருந்தாலும் சாவு, இல்லாட்டாலும் சாவு தானே. இல்ல சாவப்படாத உயிரோட வைக்கணும். நான் ஒரு விஷயம் சொல்லி முடிக்கணும். ஒரு மனுஷன் 6000 பிசாசு, எத்தனை பிசாசு ஒருத்தனுக்குள்ள? 6000. அவன் வந்து வீட்டுல தங்க மாட்டான், கூக்குரல் ஊழ உறக்கம் கிடையாது, கல்லறைகளை தங்குவான். தன் தலை தன்னையே காயப்படுத்தி தற்கொலை முயற்சி பண்றான். எவ்வளவு காலம் அது இருந்து நமக்கு தெரியாது. பைபிள்ல இருக்க சம்பவம் கதரேனருடைய நாட்டில் நடந்தது சம்பவம் நமக்கு தெரியாதுங்க. இயேசு வந்தார். இயேசு வந்து கடற்கரையில இறங்கணும்னு இவன் எங்க கிடந்தானோ தெரியாது, எந்த புதர்ல கிடந்தானோ எங்க கிடந்தானோ, அவனாவே ஓடி வந்து இயேசுநாதருக்கு காலில் விழுந்துட்டு, ஐயா என்ன காலம் வரும் முன்பு எங்களை வேதனைப்படுத்த வந்தீரான். எங்களை வேதனைப்படுத்துக்கா? நீங்க யாருடா, எத்தனை பேர்ல இருக்குதுன்னு கேட்டா, நாங்க 6000 பேர் இருக்கோம். எத்தனை பேரு? லேக்கியோன்னா 6000. 6000 பேரா? அட்டே அப்பா, ஒரு ஆளை கொல்லுக்கு 1-2 பேயா விட்டால போதாதாகும். 1-2 பேயா வந்தாலே அடிச்சுட்டு போயிருது. 6000 பேர் அவனுக்குள்ள இருந்த பிறவும் அவனை கொல்ல முடியும். அதான் விஷயம். பாயிண்ட் is that. ரொம்ப முக்கியமா பிடிச்சிக்க ஒரு விஷயம் இருக்கா, முடிச்சிடுறேன். 6000 பேர் இருந்த போதும் அந்த மனுஷனை கொல்ல முடியல. எத்தனையோ வருஷமா ட்ரை பண்ணிரு. அப்ப என்ன தெரியுமா? லே, உன்னை கொல்ல விட மாட்டேன், நீ எனக்கு சாட்சியா இருக்கணும், இந்த சுவிசேஷத்துக்கு சாட்சியா இருக்கணும்னு தேவனுக்கு ஒரு திட்டம் இருந்ததுனால 6000 பேர் ட்ரை பண்ண பிறவும் அவனை கொல்ல முடியல. ஏசுனார் தேடி வராரு. வந்தோடனே அவன் வந்தாச்சு. அப்போ எங்களை துரத்தி தான் ஏசு வந்தா போய் தான் அவனை, வேற வழி இல்லை. ஸோ துரத்தி வரனா அந்த பன்னி கூட்டம் கொஞ்சம் நிற்கிது. ஏன்னா நாங்கள் சும்மா போக மாட்டோம். இந்த உயிரை கொண்டு போகிறது தான் கொஞ்சம் வருஷமா 6000 பேர் ட்ரை பண்ணுற முடியலை. இப்போ போய்த்தான் ஆகணும்னு நீர் நிர்பந்தமாக வரட்டுனா ஒரு வழி இருக்கு. அங்கே ஒரு 2000த்துக்கு மேலே பண்ணி மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்த பன்றிக்குள்ளே நாங்கள் போகிறதுக்கு அனுமதி தந்தா நாங்கள் போகிறோம், இல்லைன்னா இவனை கொண்டு தான் போவோம். எப்படியா? ஒன்றில் இவனை கொண்டு போனோம், இல்லைன்னா பன்னியை கொண்டு போனோம். ஆண்டவர் பார்த்தாரு, அவனுக்கு இப்போ தேவன் அவனை உயிரோட வச்சுனான்னு இத்தனை காலம் கொண்டு வந்திருக்காரு. 2000 பண்ணி போனா போயிட போகுது, இப்போ என்ன காரியம், போப்பாங்கன்னாரு. உடனே அந்த பன்னிக்குள்ளே வச்சு பன்னிக்குள்ளே பேரணும்னு அது உடனே போய் சமுத்திரத்திலே குதித்து தற்கொலை பண்ணிட்டு. இதுதான் பாயிண்ட். நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. 6000 பிசாசு இந்த மனுஷனுக்குள்ள இருந்தல, அவனை தற்கொலை பண்ண முயற்சி முடியல. இப்போ ஒரு செகண்ட் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் போயிட்டு விடுதலை உண்டாயிட்டு. அப்போ கர்த்தர் நமக்கு பற்றி ஒரு நல்ல நோக்கம், ஒரு கருதல் வச்சபடினால தான் நீங்க சாவாம இத்தனை வரியும் இருந்து இந்த வீட்டுக்கு வந்து இந்த கூட்டத்துல இந்த செய்தியை கேட்கறதுக்கு தேவன் ஒரு ஏற்பாடு பண்ணார். பார்த்துக்க, அவர் செய்ய நினைத்தது தடைபடாதுங்கிறது நிறைவேறிருக்கு. சாட்சி தானே, நீங்களும் சாட்சி தானே, நாங்களும் சாட்சி, கர்த்தரும் சாட்சி. இந்த வார்த்தையினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பரலோகத்தை நான் பார்த்திருக்கிறேன், சொப்பனத்துல பார்த்திருக்கேன்னு.